புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் எம் உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அணுகும் பிசகாது எடுத்து நடக்கக்கூடிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இறுதி நாள் வரும் வரைக்கும் வர வர இருக்கக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும் உண்டாவதாக. புனித ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இறைவனுடைய இல்லத்திலே வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, வல்லவன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எவற்றை எமது வாழ்க்கையிலே எடுத்து நடக்கும்படி கூறியிருக்கிறானோ அவற்றை முற்று முழுதாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவற்றை விட்டு தவிர்ந்து விலகி நடக்கும்படி கூறியிருக்கிறானோ அவற்றை விட்டு தவிர்ந்து விலகி நடக்கும்படி முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன், அன்பு கட்டளையிடுகிறேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதனை ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக வேண்டி படைத்திருக்கிறான். அந்த மனிதனை படைத்தது மாத்திரமன்றி அந்த மனிதன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் அவன் மறுமையிலே அவன் வெற்றி பெறலாம் என்பதை அல்லாஹு தஆலா அழகாக தெளிவுபடுத்தி இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமும் அல் குர்ஆனின் மூலமும் அல்லாஹு தஆலா அழகான வழிகாட்டி இருக்கிறான். மனிதன் இந்த உலகத்திலே எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்பதல்ல. அல்லாஹு தஆலா மனிதனுக்கு இரண்டு தேர்வுகளை கொடுத்திருக்கிறான். ஒன்று, அல்லாஹு தஆலாவை வணங்கி அல்லாஹுக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய நல்ல பாதை. அல்லாஹு தாலாவுடைய நியமத்துகளை அவன் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹு தாலாவுக்கு வழிபட்டு நடந்தால், அந்த வாழ்க்கையிலே அவன் சென்றால் அவன் நிச்சயமாக மறுமையிலே வெற்றி அடைவான். அதற்கு மாற்றமாக எவர்களெல்லாம் அதன் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளை புறந்தள்ளி, நபியுடைய சுன்னாக்களை புறந்தள்ளி அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமற்ற முறையிலே வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலக வாழ்வும் கடினமானதாக இருக்கும், மறுமையிலே அவர்களும் நஷ்டமடைவார்கள். எனவே அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா மனிதனுக்கு, தன்னுடைய அடியானுக்கு பலவிதமான வணக்கங்களை அல்லாஹ் தாலா கடமையாக்கி இருக்கிறான். அந்த வணக்கங்களிலே மிக உயர்ந்தது, உயரியது தொழுகையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழுகையை அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னிடம் நபி அவர்களை வரவழைத்து மிஅராஜுடைய சம்பவத்திலே அல்லாஹு தஆலா நபி அவர்களை தன் பக்கம் அழைத்து இந்த தொழுகையை வெகுமதியாக அன்பளிப்பாக அல்லாஹ் கொடுக்கிறான். ஆரம்பமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட வணக்கம் தொழுகையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மிக உயர்ந்த மகத்துவமிக்க இந்த தொழுகை முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு மீதும் கடமையாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய பருவ வயதை அடைந்து விட்டால் அன்று முதல் அவன் மரணிக்கும் வரைக்கும், அவனுடைய உடலிலே உயிர் ஊசலாடும் வரைக்கும், அவனுக்கு சுய புத்தி இருக்கும் வரைக்கும் தொழுகை கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தொழுகையை விடுவதற்கு அனுமதி கிடையாது. எப்படிப்பட்ட நோயாக வேண்டுமானாலும் இருக்கலாம், பிரயாணியாக இருக்கலாம், அல்லது அவன் எப்படிப்பட்ட கஷ்டமான நிலைமையில இருக்கலாம், சாப்பிடுவதற்கு கூட ஒன்றும் இல்லாமல் குடிப்பதற்கு கூட ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு அந்த தொழுகையை விட்டுவிட்டு இருக்க முடியாது. எவர்களுடைய வாழ்க்கையிலே தொழுகையை இல்லையோ, எவர்கள் தொழுகையை புறக்கணிக்கிறார்களோ, எவர்கள் தொழுகை வாஜிப் என்பதை மறுக்கிறார்களோ அவர்கள் காபிர் என்பதிலே மறுக்கிறது கிடையாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், நல்லடியார்களே, இன்று நாம் எமது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலைமையை எண்ணி பார்க்க வேண்டும். என்னுடைய தொழுகை எப்படி இருக்கிறது? நான் பள்ளியோட தொடர்புள்ளவனாக இருக்கிறேனா? தொழுகையோடு தொடர்புள்ளவனாக இருக்கிறேனா என்ற சமூகத்தில் இருக்கிறார்கள் சகோதரர்களே. சீசனுக்கு முஸ்லீமாக இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். கிழமைக்கு ஒரு நாள் பள்ளிக்கு வருவார்கள், அல்லது ரமலான் மாதத்தில் மாத்திரம் பள்ளிக்கு வருவார்கள், அல்லது ஹஜ் பெருநாள் நோன்பு பெருநாளைக்கு மாத்திரம் பள்ளிக்கு வரக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். சீசனுக்காக அமல் செய்யக்கூடியவர்கள். அவர்களுடைய இந்த அமல்களின் மூலமாக வருடத்துக்கு ஒருக்கா அல்லது மாதத்துக்கு ஒருக்கால் கிழமைக்கு ஒருக்கா தொழுவதன் மூலமாக அவர்களுக்கு எந்த பிரயோசனமும் கிடைக்க மாட்டாது. ஒவ்வொரு நாளும் ஐந்து நேரம் குறிப்பிட்ட நேரத்திலே தொழுகையாக வேண்டும். நினைத்த நேரத்தில் தொழவும் முடியாது. நான் வேலைக்கு போகிறேன், நான் பிரயாணத்தில் இருக்கிறேன், எனக்கு இந்த நேரத்தில் இறங்கி தொழ முடியாது, அதனால் ஒட்டுமொத்தமாக அனைத்தையும் சேர்த்து ஃபஜ்ர் முதல் இஷா வரை உள்ள அத்தனை தொழுகையும் சேர்த்து இரவிலே தொழுது விடுவார்கள். இந்த தொழுகையினால் இந்த தொழுகை அல்லாஹு தாலா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவர்கள் தாம் தொழுவதாக நினைத்துக் கொள்ளலாம், ஆனால் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். எப்படி ஒரு மனிதன் குறித்த நேரத்துக்கு முன்னால் தொழுவது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ, உதாரணமாக லுஹருடைய தொழுகையை லுஹருடைய அதான் சொல்லுவதற்கு முன்னால் தொழுதால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போன்று அசருடைய தொழுகையை அசருக்கு முன்னால் லுஹருடைய நேரத்திலே குறித்த காரணமின்றி தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது எப்படி இருக்கிறது சொன்னால், ஒருவர் என்ன சொல்கிறார், எனக்கு ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய எல்லா வசதிகளும் இருக்கிறது, உடம்பில் நல்ல ஆரோக்கியம் இருக்கிறது, ஆனால் எனக்கு ஹஜ்ஜுடைய பருவத்திலே ஹஜ்ஜுக்கு போய் மக்களுக்கு மத்தியிலே அந்த சன நெருக்கடியில் எனக்கு அமல் செய்ய முடியாது, அதனால் நான் மக்கள் ஹஜ் செஞ்சு முடிஞ்சது பின்னால் நான் போய் ஹஜ் செய்கிறேன். அதற்கு பின்னால் போய் அரஃபாவிலே முஸ்தலிஃபாவிலே தங்கி மினாவிலே தங்கி ஹஜ்ஜுடைய எல்லா கடமைகளையும் அவர் ஹஜ்ஜுடைய காலம் முடிந்ததுக்கு பின்னால் செய்தால் ஒரு நாளும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே போன்றுதான் தொழுகையும். தொழுகைக்கு அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிட்டிருக்கிறான். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா. தொழுகை முஃமினல் முஃமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்டதாக இருக்கிறது. ஃபஜ்ருக்கு குறித்த ஒரு நேரம் இருக்கிறது. இரவு அதாவது வீணாக நேரத்தை கழித்து விட்டு ஃபஜ்ருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தூங்கி ஃபஜ்ர் அதாவது காலை சூரியன் உதித்ததுக்கு பின்னால் எழும்பி ஃபஜ்ர் தொழுவதிலே எந்த பிரயோசனமும் இல்லை சகோதரர்களே.
இந்த எம்மத்திலே நிறைய பேர் இருக்கிறார்கள், அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். தொழுகையுடைய விடயத்திலே பொடுபோக்காக இருக்கக்கூடியவர்கள், தொழுகையுடைய விடயத்திலே பராமுகமாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். பள்ளியிலே முஅத்தின் அதான் சொல்கிறார், ஹை அலஸ்ஸலா ஹை அலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள், வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று முஅத்தின் அழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் வரமாட்டோம், அல்லாஹுவை விட எமக்கு இதுதான் பெரிது என்று வேறு உலக விடயங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும், அல்லாஹு தஆலாவை பயந்து கொள்ள வேண்டும். உயிர் எப்போது கைப்பற்றப்படும் என்று தெரியாது, உயிர் எப்போது எம்மை எமது உடலை விட்டு போய்விடும் என்று தெரியாது. அதனால் நாம் ஆரோக்கியமாக உயிரோடு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே, இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எங்களுடைய தொழுகைகளை பேணித் தொழ வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர் அல்ல நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த தொழுகையிலே விடயத்திலே மிகவும் கடுகடுப்போ, அதாவது மிகவும் கடினமாக இருந்தார் என்று சொன்னால், நபி அவருடைய உயிர் போகக்கூடிய நேரத்தில் கூட நபி அவர்கள் தொழுகையை பற்றி கவலைப்பட்டார்கள். நபி அவர்களுடைய ரூஹ் அதாவது பிரிவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னால் வெள்ளிக்கிழமை பின்னேற நபி அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்படுகிறது, தலைவலி ஏற்படுகிறது. மகரிபுக்கு பின்னால் நபி அவர்கள் இஷாவுக்கு பள்ளிக்கு வருவதற்கு தாமதமாகிறார்கள். அங்கே மக்கள் பள்ளியில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்களை அழைக்கிறார்கள் தொழு தொழுவிப்பதற்காக. நபி அவர்களுக்கு எழுந்து வர முடியாத நிலைமை. நபி அவர்கள் அதற்கு பின்னால் கேட்கிறார்கள், யார் மக்களை பார்த்து கேட்கிறார்கள், தொழுது விட்டீர்களா? சொல்கிறார், இல்லை யா ரசூலல்லாஹ், நீங்கள் வரும் வரைக்கும் மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மூன்று தடவைகள் நபி அவர்கள் முயற்சிக்கிறார்கள், எழுந்து செல்ல முடியாமல் இருக்கிறது. அதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்து தொழுகையை நடத்துகிறார்கள். அதற்கு பின்னால் சனி ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை பின்னேரம் நபி அவர்களுக்கு கொஞ்சம் காய்ச்சல் குறைவடைகிறது. உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அலி ரலியல்லாஹு அவர்களையும் அழைத்து நபி அவர்கள் அவர்களுடைய தோள்களில் தாங்கிக் கொண்டு நபி அவர்கள் பள்ளிக்கு போகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நபி அவர்களுடைய கால் நிலத்திலே இழுபட்டு கொண்டு வந்தது, அதன் மூலமாக நிலத்திலே கோடு அடையாளம் ஏற்பட்டது என்பதாக கூறுகிறார். அந்த அளவுக்கு தொழுகையுடைய நபி அவர்கள் கடினமாக இருந்தார்கள். அது மாத்திரமா, நபியுடைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை தொழுவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அபூ லுஅ்லுஅன் மஜூசி என்ற ஒரு நயவஞ்சகனால் ஒரு நெருப்பு வணங்கியால் குத்தப்படுகிறார்கள். குத்தப்பட்டதற்கு பின்னால் அவர்களுக்கு மயக்கம் ஏற்படுகிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நான் அவருடைய இரத்தத்தை, வயிற்றிலிருந்து வெளியாகக்கூடிய இரத்தத்தை கட்டுப்படுத்துவதற்காக என்னுடைய கையை வைக்கிறேன், எனது கை அவருடைய வயிற்றுக்குள்ளே போகிறது. அந்த அளவுக்கு மிக ஆழமான காயம். தலைப்பாகை கடந்து கழட்டி கட்டுகிறார்கள். அதற்கு பின்னால் மயக்கம் ஏற்படுகிறது. சர்றது சற்று நேரத்துக்கு பின்னால் சூரியன் உய உதயமாகுவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் அவர்களுக்கு முழிப்பு ஏற்படுகிறது. கேட்கிறார்கள் மக்களை பார்த்து, தொழுது விட்டீர்களா? கடைசி நேரம் உயிர் போகக்கூடிய அந்த நேரத்தில் கூட அவர்கள் தொழுகையை பற்றி தான் கவலைப்பட்டார்கள். இன்று எம்முடைய நிலைமையை சற்று யோசிச்சு பாருங்க. சிறிய ஒரு தலைவலி அல்லது சிறிய ஒரு காய்ச்சல் ஏற்பட்டு விட்டால் இன்று எம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது? பள்ளிக்கு போவதற்கு கஷ்டப்படுகிறோம், பள்ளிக்கு போவதற்கு சோம்பல் படுகிறோம். சகோதரர்களே, சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தில், யாருக்கு தொழுகையை பாதுகாக்கக்கூடிய பழக்கம் இல்லையோ அவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குஃப்ருக்கும் ஈமானுக்கும் மத்தியிலே, ஷிர்க்குக்கும் ஈமானுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய வித்தியாசம் தொழுகையை விடுவதுதான். எவன் ஒருவன் தொழுகையை விட்டு விடுகிறானோ, எவனுக்கு தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடிய பழக்கம் இல்லையோ, தொழுகையை அவன் புறக்கணிக்கிறானோ, அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியாகி விட்டான் என்பதில் உலமாக்கள் ஏகோபித்த முடிவிலே இருக்கிறார். அன்புக்குரிய சகோதரி அல்லாஹ் நல்லடியார்களே, நாளை மறுமையிலே சொர்க்கவாசிகள் சுவனத்துக்கும் நரகவாதிகள் நரகத்துக்கு போனதற்கு பின்னால் சொர்க்கவாசிகள் அவர்கள் இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஞாபகம் வரும், உலகத்திலே எங்களுக்கு அண்டை வீட்டார்களாக இவர்கள் இருந்தார்கள், இவர் இவரெல்லாம் எங்களுக்கு நண்பர்களாக இருந்தார்கள், ஆனால் அவர்களை சொர்க்கத்தில் காணவில்லையே என்று ஒருவருக்கொருவர் கேட்டுக் கொள்வார்கள். அதற்கு பின்னால் நரகத்தில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேட்பார்கள், மா சலகக்கும் ஃபீ சகர், நரகத்திலே உங்களை நுழைவித்தது என்று கேட்பார்கள். அந்த நேரத்திலே அதாபு, அதாவது அல்லாஹு தாலாவுடைய அந்த நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நரகவாசிகள் அவர்களுக்கு இருக்க கொண்ட இருக்கக்கூடிய அந்த கடுமையான நிலைமையிலும் சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. உலகத்திலே அவர்கள் என்னென்ன பாவங்கள் எல்லாம் செய்தார்களோ அந்த பாவங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஞாபகம் வராது. வட்டி எடுத்திருப்பார்கள், கொலை செய்திருப்பார்கள், ஜினா செய்திருப்பார்கள், பொய் செய்திருப்பார், பொய் சொல்லியிருப்பார்கள். அந்த எந்த ஒரு பாவம் அவர்களுக்கு ஞாபகம் வராது. அவர்களுடைய ஞாபகம் உடனே அவர்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் சொல்லுவார்கள், லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இருக்கவில்லை. சகோதரர்கள் அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று எமது குடும்பத்திலே தந்தைக்கு தொழுகை இருந்தால் மகனுக்கு தொழுகை இல்லை, தந்தைக்கு மகனுக்கு தொழுகை இருந்தால் மனைவிக்கு தொழுகை இல்லை, சகோதரனுக்கு தொழுகை இருந்தால் சகோதரிக்கு தொழுகை இல்லை. எத்தனை பேர் இன்று இருக்கிறோம். ஆனால் அவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படுகிறோமா? ஒரு கணம் நாங்கள் அவர்களை பற்றி சந்திக்கிறோமா? அவர்களோடு ஒன்றாக கலந்து எமது நண்பர்களுக்குள்ளே எத்தனை பேர் தொழுகை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று ஏதாவது ஒரு விசேஷம் நடந்து விட்டால், வீட்டிலே ஒரு திருமண வைபவமோ அல்லது வேறு ஏதாவது விசேஷம் நடந்து விட்டால் எத்தனை பேருடைய தொழுகை பாழாகிறது? ஒருவருக்காவது தொழக்கூடிய எண்ணம் ஏற்படுகிறதா? ஒரு சிலர்கள் இருக்கிறார் விதிவிலக்காக, குறை சொல்லவில்லை. ஆனால் அதிகமானவர்கள் தொழுகையற்றவர்களாக இருக்கிறார்கள். இம்மது இன்று எமது பள்ளிவாயலுடைய நிலைமையை எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு வக்துக்கும் எத்தனை பேர் தொழுகையாளிகளாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் பள்ளிக்கு வருகிறார்கள்? அன்பிற்குரிய சகோதரர் அல்லாஹ் நல்லடியார்களே, தொழுகை என்பது சடங்கல்ல. நினைத்தால் வந்து தொழுது விட்டு போவதற்கும், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், பெயர் முஸ்லீமாக இருக்கிறது, அதற்காக வந்து கீழே குந்தி எலும்பு, அதாவது நிலத்திலே தலை வைத்து விட்டு போவதற்கு பேர் தொழுகை அல்ல. அல்லாஹு தாலா கூறுகிறான், அல்லாஹ் தொழுங்கள் என்று சொல்லவில்லை, வ அகிமிஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று சொல்லி சொல்கிறான் அல்லாஹு தாலா. எவர்கள் தொழுகை இல்லையோ அவர்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய ஞாபகம் இருக்காது, அல்லாஹு தாலாவை மறந்தவர்களாக இருப்பார்கள். எவர்கள் அல்லாஹு தாலாவை மறக்கிறார்களோ, மறுமையை மறக்கிறார்களோ, அவர்களுக்கு மீது அல்லாஹு தாலா ஷைத்தானை சாட்டி விடுகிறான். அவர்களுக்கு அவர்கள் மீது அல்லாஹ் ஷைத்தானை சாட்டி விடுகிறான். எல்லா விதமான பாவங்களும் அவர்கள் மீது இருக்கும். பொய் சொல்லுவார்கள், வியாபாரத்தில் ஏமாற்றம் செய்வார்கள், புறம் பேசுவார்கள், என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ அத்தனை பாவங்கள் அவர்கள் மீது இருக்கும்.
அன்பிற்குரிய சகோதரர் அடையார்களே, அல்லாஹ் தாலா குர்ஆனிலே முஃமின்களை பற்றி, முத்தகீன்களை பற்றி, அல்லாஹ் தாலா பயப்படக்கூடிய மக்களை பற்றி கூறக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அது அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். முஃமின்கள் யார் தெரியுமா? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன். அல்லாஹ் தஆலா முதலாவதாக முஃமின்களுடைய பண்பாக அல்லாஹ் தஆலா முதலாவது இதை கூறுகிறான், ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், அவர்களுடைய தொழுகையிலே பயபக்தியாக இருப்பார்கள். தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அந்த முஃமின்களுடைய பண்பை சொல்லிவிட்டு கடைசியாக தொழுகை சொல்கிறான், அவர்கள் தொழுகையிலே பேணுதலாக இருப்பார்கள். தொழுகையை நேரத்துக்கு நேரம் பேணி பாதுகாத்து தொழுவார்கள். இவர்கள் தான் ஃபிர்தௌசுல் அலா என்று சொல்லக்கூடிய அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வாரிசாக கொள்ளக்கூடியவர்கள். அந்த சுவனத்திலே அவர் நுழையக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதே போன்று அல்லாஹு தாலா முத்தகீன்கள், அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களை பற்றி கூறக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் கூறுகிறான், அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இந்த வேதம் இது எந்த சந்தேகமும் இல்லை, அது முஃமின்களுக்கு முத்தகீன்களுக்கு அது நேர்வழி காட்டும் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் தொழுகை நிலைநாட்டுவார்கள். அல்லதீன யுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகை நிலைநாட்டுவார்கள். எனவே எவர்கள் தொழுகை நிலைநாட்டவில்லையோ, எவர்கள் நேரத்துக்கு நேரம் தொழவில்லையோ அவர்கள் பாவிகள் என்பதிலே சந்தேகம் இல்லை. அன்பிற்குரிய சகோதரி அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா முதன் முதலாக தன் அடியானிடம் கேள்வி கேட்பது தொழுகையை பற்றித்தான். அந்த தொழுகை சீராக இருந்தால் அவன் ஏனைய அமல்களுக்குரிய கூலிகள் வழங்கப்படும். அப்படி இல்லாமல் மலை போல் அவன் அமல்களை செய்து குமித்து வைத்திருந்தாலும் அவனிடம் தொழுகை இல்லை என்று சொன்னால் சொன்னால் அத்தனை அமல்களும் அல்லாஹ் தாலா புறக்கணித்து விடுவான். எனவே அன்பிற்குரிய சகோதரி அல்லாஹ் நல்லடியார்களே, சந்தர்ப்பம் எம் கைவசம் இருக்கிறது. மரணம் வரும் வரைக்கும் எமக்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. இதுவரைக்கும் எம்மை கடந்த அந்த கசப்பான கருமையான நாட்கள் எம்மை விட்டு போய்விடட்டும். இதற்கு பின்னால் உள்ள சந்தர்ப்பத்தை நாங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்வோம். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த குறுகிய காலத்தை நாங்கள் நல்ல முறையிலே, அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றக்கூடிய மக்களாக ஆகி எங்க இது இதன் பின்னால் ஒவ்வொரு நேர தொழுகையையும் இமாம் ஜமாத்தோடு தொழுவதற்கு ஒவ்வொரு ஒவ்வொருவரும் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். எனது மரம் மரணம் வரும் வரைக்கும் நான் ஜமாத் தொழுகையை விட்டு நான் பின் பின்வாங்க மாட்டேன், அல்லது தொழுகையை நான் உரிய நேரத்திலே தொழுவேன் என்று ஒவ்வொருவரும் இந்த சந்தர்ப்பத்திலிருந்து ஒவ்வொருவரும் என்ன செய்து கொள்ளுங்கள், உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய எண்ணங்களையும் பார்ப்பவனாக இருக்கிறான். எமது எண்ணங்களை அல்லாஹு தஆலா அறிந்தவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹு தஆலா எமக்கு அதற்காக வேண்டிய உதவி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா எம் அனைவரையும் மரணம் வரும் வரைக்கும் அல்லாஹுக்கு பயந்து ரசூலுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக, உண்மையான முஃமின்களாக, உண்மையான முத்தகீன்களாக, சாலிஹான மக்களாக வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தப்பு தவறுகளை மன்னிச்சு மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் கடந்த காலங்களில் நாங்கள் எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ், அத்தனை பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் எமது கடைசி முடிவை நல்லதாக ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ் உன்னை பயந்து உனக்காக வேண்டி அமல் செய்யக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள்வாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.